ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குடமிளகா மட்டும் இருந்தால் போதுங்க. அரைச்சி வைக்காமல் உங்களுக்கு மிக்சியே இல்லாமல் சூப்பரான ஒரு வெஜ் குருமா வந்து நீங்கள் பண்ணிடலாம். இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு கிரேவி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். சால்னா அதை தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு அரை குடமிளகாய் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா வந்து பொரித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து பொரியட்டும், எண்ணெயில் போட்டே வந்து நல்லா வந்து பொரிச்சுக்கோங்க. இதே மாதிரியே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்து ஒரு வெங்காயம் மட்டும், நிறையா வெங்காயம் இந்த மாதிரி போட வேண்டாம், ஒரு வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி அதே எண்ணெயில் போட்டு நல்லா ரொம்ப வறுக்காமல் ஒரு பாதி அவியல் சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு பாதி அவியல் வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து பொரித்து அதை வந்து எடுத்துக்கலாம். கலர் வந்து லைட்டாக தான் வந்து சேஞ்ச் ஆகணும், ரொம்ப வந்து நம்ம வந்து கறிக்கிடக்கூடாது. ஏன்னா இதனுடைய அந்த நிறமே வந்து மாறிடும், அதுக்காக தான். இப்போ இதை வந்து இந்த மாதிரி பாருங்கள், இந்த கலரில் வந்து நம்ம எடுத்தால் வந்து போதும். இப்போ இதையுமே நம்ம வந்து எடுத்துடலாம். ரெண்டையுமே வந்து சிம்பிளில் வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டையும் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். மிக்சியில் அரைக்கெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் வந்து சட்டுன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். எப்போ வேணுமானாலும் நீங்கள் நினச்ச நேரத்தில் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து 2 நான் வந்து இலை வந்து போட்டிருக்கேன். அதுலேயே 2 பச்சை மிளகாய், அதாவது கறி மசாலா பட்டை இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் துருவி போட்டிங்கன்னா நல்ல ஸ்மெல் கிடைக்கும், ஃப்ளேவர் வந்து அப்படி கம கமன்னு வந்து வீடே வந்து மணக்கும். அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி துருவி போட்டிருக்கேன். இதே நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படும். இது வந்துட்டு அதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து போட்டோம் அப்படின்னா அரையும் செய்யாது. அதனால இந்த மாதிரி நம்ம கேரட் துருவல் இருக்கு இல்லையா, அதிலே போட்டு துருவிட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மெல்லாக அது வந்து இருக்கும். இது இப்போ பாருங்கள், நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த குடமிளகாய் ப்ளஸ் வெங்காயம் சூப்பராக நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. அதை இப்போ நம்ம போடக்கூடாது, ஃபைனலாக தான் நம்ம வந்து போடணும். நல்லா வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க அதை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அதிலேயே வந்து கொட்டிடலாம். அதிலேயே கொட்டி வெங்காயத்தை நல்லா வந்து வதக்குவாங்க. இது வந்து கொஞ்ச நேரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கிறேங்க. இது நீங்கள் வதக்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த பிரியாணி அந்த சால்னாவுடைய ஸ்மெல் வந்து அவ்வளோ வந்து இருக்குங்க. அவ்வளோ தூக்கலாக வந்து இருக்கும், சூப்பராக வந்து இருக்கும். வீடே மணக்கும் சொல்லி அந்த ஸ்மெல் வந்து இருக்கும். அது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம துருவி போட்டு எண்ணெயில் வதக்குனாவே நல்ல ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு 4 ஏலக்காய் வந்து போட போகிறேன். ஏலக்காய் நீங்கள் அதுவுமே இந்த மாதிரி பிச்சு வந்து போட்டுக்குங்க, அரைக்கெல்லாம் வந்து வேண்டாம். உங்களால் நக்க முடியும் அப்படின்னா கல் இருந்தால் நச்சு கூட வந்து போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கிடலாங்க. அதாவது இதையுமே வந்து ரொம்ப நேரம் வந்து வதக்க முடியாது.
நாம் ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கிட்டோம் அப்படின்னா போதுங்க. நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஒரு வெஜ் சால்னா தான் வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு 2 தக்காளி, பழுத்த தக்காளியில் வந்து 2 தக்காளி வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் அதிலேயே வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இது முக்கியமாக பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா உப்பு போட்டால் தான் நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வந்து மசியும். அதுக்காக தான் வந்து உப்பு வந்து போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தக்காளி சூப்பராக வந்து மசிஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கலருக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து போட்டிருக்கேன். இது ஒன்று கலருக்கு மட்டும்தான். இப்போ இதுலேயே வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் நம்ம அரைச்ச மிளகாய் தூள் எதுவும் நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல. அதிலே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு இந்த கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது இந்த கறிப்பொடி. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கறி மசாலா தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பொடி, மட்டன் பொடி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் வந்து போட்டுக்குங்க. இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு தான் வந்து போட்டிருக்கேன். இதில் கடலை மாவு ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கொலகொலப்புக்காக வந்துட்டு கடலை மாவு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து பெரட்டிக்கலாங்க. பெரட்டிட்டு அப்படியே கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி ஊற்றணும். இது வந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் கடலை மாவு இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா அந்த கட்டிகள் விழாமல் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து தண்ணி ஊற்றும் போது நல்லா வந்து கெட்டியாக வந்து கிடைக்கும். இதே நீங்கள் தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா அது வந்து என்னாகும், மேலே கெட்டி கெட்டியாக வந்து நிற்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்துட்டு அந்த கடலை மாவு வந்து போட்டேன். இப்போ நாம் தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியே இல்லாமல் ஒரு சால்னா வந்து இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம சுற்றி வர எல்லாத்தையும் எடுத்து விட்டு இதை வந்து கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பராக வந்து இருக்குது. நிறமே பார்த்திங்கன்னா கலரு நம்ம எந்த கலரும் வந்து ஆட் பண்ணல. சூப்பராக இப்போ வந்து கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நாம் வந்து நறுக்கி வச்ச கொத்தமல்லியிலே இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே வந்து அப்படியே தூவி விட்டுருக்கலாம். இதில் வந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு. இந்த சோம்பு வந்து ஃபைனலாக நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், சூப்பராக வந்து இருக்கும். இப்போ கொத்தமல்லி தலையை அது மேலேயே வந்து போட்டுடலாம். ஒரு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து போட்டுடலாம். புதினா அப்படின்னா சாரி புதினா வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. சால்னா அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு வந்து கொத்தமல்லி தாங்க சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட்டாக வந்து இந்த சோம்பு வந்து போட்டுக்குங்க. இல்லை நீங்கள் முதல்லே போட்டுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கொதிச்சிருச்சு. வதக்கி வச்சோம் இல்லையா அந்த கேப்சிகன் ப்ளஸ் வந்து ஆனியன் இது ரெண்டையும் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி இதை எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சால்னா வந்து ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு, நாம் வந்து சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு, இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாக வந்து எடுத்துருங்க. இல்லை தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து இட்லிக்கெலாம் வந்து தண்ணியாக தான் வந்து தேவைப்படும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வந்து இறக்குங்க. நான் வந்து கெட்டியாக தான் வந்து இறக்கிருக்கேன். ஏன்னா நம்ம இதை வந்து ஆப்பத்துக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்களும் இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.